மூணாரின் எஸ்டேட் லயங்களில் தீ விபத்து ஏற்படுவது தொடர்ந்து வருகிறது. நெத்திக்குடி சென்ட்ரல் டிவிஷனில் 11 வீடுகள் கொண்ட லயம்தான் அதிகாலையில் தீ விபத்து ஏற்பட்டது. லயத்தில் தொழிலாளிகள் காயமின்றி உயிர் தப்பிய போதும் உபகரணங்கள் அனைத்தும் தீயில் இரையானது. தொழிலாளிகளின் அனைத்து பொருட்களும் தீயில் கருகி சாம்பலானது.
அதிகாலை 4:30 மணிக்கு தான் நெற்றிக்குடி சென்ட்ரல் டிவிஷனில் தீ விபத்து ஏற்பட்டது. 11க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ள லயத்தின் தீ விபத்து ஏற்பட்டது. அவை முழுமையாக தீக்கு இரையானது.
என் மருமக வீடு எல்லாமே இந்த லயன்ஸு ஒரு 8 வீடு எரிஞ்சு சாம்பலாக போச்சு. ஒரு ஆதாரமும் இல்லை, சர்டிஃபிகேட் இல்லை, ஸ்கூல் சர்டிஃபிகேட் இல்லை, எல்லாமே ஒரு பொருள் ஒட்டு பொருள் இல்லாமல் இருந்த துணியோட உயிர் மட்டும் தப்பிச்சு தங்க பொருள்லேருந்து பணத்துலேருந்து எல்லாம் போச்சு.
எல்லாம் தங்கம் கித்தரம் எல்லாமே போச்சு. பீரோ எல்லாமே எரிஞ்சு போச்சு.
பிள்ளைங்க படிப்பு விஷயம் முக்கியமான லெட்ரு எல்லாமே சாம்பலாக எரிஞ்சு போச்சு.
எல்லாம் எல்லாமே போயிடுச்சு.
இங்கே ரோடு வசதி இல்லாமல் சரியான நேரத்துக்கு அந்த தீ அமைக்கிற வண்டி வந்து சேர்றதுக்கு முடியல.
சாமி, நீங்க சொல்ற அப்படியே சேர்ந்து.
ரோடு சுத்தமாக எல்லா வழியிலையும் இந்த ரோடு ப்ளோக்கு. ரோடு சரி பண்ணியிருந்தா ஒரு 2 வீடுனாலும் காப்பாற்றி இருக்க முடியும். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் உயிர் மட்டும் தப்பிச்சிருக்கு ஐயா. வந்து நல்ல முடிவெடுங்க, வாங்க கூடிய சீக்கிரம் வந்து பாருங்க. நாங்க
4:30 மணிக்கு தீ எரிஞ்சிச்சு எங்கள் வீட்டில். எங்களால் எங்கள் உயிரை தான் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. வெளியே ஓடியாந்துட்டோம். வீட்டில் வச்சுருந்த பொருளோ காசோ எங்களால் எதுவுமே எடுக்க முடியல. என் பொண்ணுக்கு சேர்த்து வச்சுருந்தது எதுவுமே என்னால் எடுக்க முடியல. நாங்கள் இங்கே வந்து வீடை பார்த்தா தெரியும், எல்லாமே எரிஞ்சு போச்சு. நாங்கள் உடுத்தின துணியோடு தான் இருக்கிறோம். மாற்ற கூட துணி இல்லை. எங்கே போவோம்னு எங்களுக்கு தெரியல.
காலையில் 4 மணி இருக்கும். 4 மணிக்கு பக்கத்து வீட்டில் தீ பிடிச்சிச்சு. அந்த தீ பிடிச்சது எங்கள் வீட்டுக்கும் பரவி எங்களுக்கு எந்த சாதனத்தையும் எடுக்கவும் முடியல, ஒன்றும் செய்ய முடியல. எல்லா சாதனமும் போயிருச்சு. நகை முதற்கொண்டு நகை ஒரு 5 பவுன் வச்சிருந்தோம், அதுவும் போயிருச்சு. அப்புறம் பைசா ஒரு 20,000 ரூபா வச்சிருந்தோம், அதுவும் போயிருச்சு. எந்த சாதனமே எடுக்க முடியல.
போட்டுருக்க ட்ரெஸ்ஸு மட்டும்தான் இப்போ எங்கிட்ட இருக்கிறது, வேறு ஒன்றுமே இல்லை.
போட்டு கிடையாது, ட்ரெஸ்ஸு மட்டும்தான். அது கூட பிள்ளைங்களுக்கு உள்ள தேவை ஸ்கூல் பேக் எல்லாமே எல்லாமே ஒன்றும் இல்லை. ஒரு சாதனம் இல்லாமல் ஒன்றுமே எங்களால் காப்பாற்ற முடியல. பக்கத்துல இருந்தது பரவி வந்ததுனால எங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. வீட்டுக்குள்ளேயே வர முடியாத அளவுக்கு எடுக்கவும் முடியல. எல்லா சாதனமும் போச்சு. இப்போ நாங்கள் மட்டும்தான் நிற்கிறோம். ஒரு அரை மணி நேரம் முன் பிந்தி எந்திரிச்சிருந்தா எங்கள் உயிரோடு இருந்திருக்காது.
ധരിപ്പിച്ചിട്ടുണ്ട്. അപ്പം അവരോട് കൃത്യമായിട്ട് ലൈൻസുകളിൽ വേണ്ട മെയിൻ്റനൻസും റോഡുകളുടെ നവീകരണവും ചെയ്യണമെന്ന് നമ്മൾ ഫയർഫോഴ്സിന്റെ ഭാഗത്തു നിന്ന് ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട്. അത് ചെയ്യാനുള്ള നടപടി ഉണ്ടാവണമെന്നാണ് ഈ കാര്യത്തിൽ.
எங்களுக்கு ஒரு 4:15க்கு தான் தெரியும். அந்த தீ பிடிச்ச உடனே வந்துட்டு சவுண்டு போட்ட உடனே வெளியே எழுந்துச்சி எல்லாருமே வெளியே போயிட்டோம். வீட்டில் உள்ள சாதனம் அத்தனையும் போச்சு. எங்களுக்கு அதை பிள்ளைகளை காப்பாற்ற முடியல. பின்ன வந்துட்டு பிள்ளைகளை கூட்டு போகிற டைமில் வந்துட்டு ஒரு சாதனமும் எடுக்க முடியல. புகை பயங்கர மண்டா ஆரம்பிச்சு. இதை கொண்டு வந்துட்டு கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு ஏதாச்சும் நல்ல காரியம் செய்யணும்.
ஒரு சாதனமும் இல்லை, எல்லாமே எரிஞ்சு போயிடுச்சு. ஒரு.
சொர்ணம் வச்சுருந்தோம், பிள்ளைக்கு சேர்த்து வச்ச சொர்ணமும் பைசா வச்சுருந்தோம், கொஞ்சம் பைசா வச்சுருந்தோம், சொர்ணம் வச்சுருந்தோம், எல்லாம் கம்ப்ளீட்டாக போச்சு. எங்களை பிள்ளைகளை காப்பாற்றுறதுனால எதுவுமே தொட முடியல. வீட்டுக்குள்ளே பயங்கர புகை.
புகையில எதுவுமே எடுக்கவும் முடியல.
லயத்தில் வசிக்கக்கூடிய ஒரு நபர் அதிகாலையில் புகை உயர்வதை பார்த்ததை தொடர்ந்து விபத்தை குறித்து அறிவித்தார். அங்குள்ள குடும்பங்களை தூக்கத்திலிருந்து எழுப்பி எல்லோரையும் வெளியே கொண்டு வந்து பாதுகாத்தனர். லயங்களில் உள்ள நபர்கள் காயங்கள் இன்றி தப்பினார்கள் என்றாலும் வீட்டு உபகரணங்கள் முழுமையாக தீக்கு இரையானது. இந்த பகுதியில் மொபைல் நெட்வொர்க் கிடைப்பதும் குறைவு. சம்பவத்திற்கு பின்பு தீயணைப்பு துறையினர் வந்தார்கள் என்றாலும் லயம் முழுமையாக தீக்கு இரையாகி சாம்பலானது. தோட்டப்பகுதியில் லயங்கள் தீப்பிடிப்பது தொடர்கதையான நிலையில் மிகப்பெரிய துயரம் ஏற்பட்டு வருகிறது. மூணார் பகுதியில் இது நான்காவது முறைதான் எஸ்டேட் லயங்களில் தீ விபத்து ஏற்படுவது. News bureau, Munnar.